அனைவருக்கும் வணக்கம். இறையேசுவில் பிரியமான சகோதரத்துவமே, துயரம் பற்றிய ஒரு சில தத்துவங்களை இன்றைய நாள்ல நம்ம பார்க்க போறோம். துயரம் அப்படின்னாவே சவால் நிறைந்தது, அது அனுபவத்தை கொடுக்கக்கூடியது, கற்றல் அனுபவத்தை கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறாங்க. அந்த கற்றல் அனுபவம் நம்மளுக்கு ஒரு எதிர்நோக்கி போகக்கூடிய ஒரு பாதையில தேவையான ஆற்றலை கொடுக்கும். அந்த ஆற்றல் சக்தியா மாறும். அந்த சக்தி தான் நம்மளுக்கு ஞானத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு தத்துவ ஞானி சொல்றாரு. அது மட்டும் இல்ல, துயரம் அப்படின்னாவே நம்ம வாழ்க்கையில எப்போதுமே ஈடுகட்ட முடியாதது அப்படிங்கிறத நம்ம பார்த்திருக்கோம். காக்காய் அப்படின்னு எடுத்துக்கிட்டோமாவே பறவைகள்ல அது உறவுக்கு நம்மளுக்கு இலக்கணமா இருக்கு. நாய் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே அது நன்றி உள்ள ஒரு பிராணியா இருக்கு, அது நன்றிக்கு இலக்கணமா இருக்கு. தேனி அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே தேனி நம்மளுக்கு எதுக்கு இலக்கணமா இருக்குன்னா ஒற்றுமைக்கு இலக்கணமா இருக்கு. ஆனா இந்த மனிதன் மட்டும்தான் அகம்பாவம், ஆணவம், தற்பெருமை, இந்த மற்ற பல தீய குணங்களுக்கு, தீய எண்ணங்களுக்கு அடிமையாகி அந்த இதுக்கு இலக்கணமா இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆக திருப்பாடல் 119:71 என்ன சொல்லுது அப்படின்னா, உன் விதிமுறைகளை எனக்கு துன்பம் விளைந்தது என் நன்மைக்காகவே, அதனால் உன் விதிமுறைகளை நான் கற்றுக்கொண்டேன். துன்பத்தின் மத்தியில உன்னுடைய விதிமுறைகள் என்ன அப்படிங்கிறத கத்துக்கிட்டேன் அப்படிங்கிறான். அதனாலதான் ஒரு அறிஞர் இப்படியாக சொல்றாரு, அவமானமும் அனுபவமும் தான் சிறந்த ஆசான். இந்த அவமானமும் அனுபவமும் கற்றுக் கொடுக்கக்கூடிய அனுபவத்தையும் அவமானத்தையும் எந்த ஒரு புத்தகமும் கற்றுக் கொடுக்காது அப்படிங்கிறத ஒரு தத்துவ ஞானி சொல்றார். அது மட்டும் இல்லாம நீ பெருசா யோசி, அதை சின்னதா செயல்படுத்துறதுக்கு முயற்சி செய்ய. அது தோல்வி அடைஞ்சிருச்சா விட்டுரு, அதை பத்தி நீனு கவலைப்படாத. ஆனா அது எப்படிப்பட்டதா இருக்கணும் அப்படின்னா, அது வெற்றி அடைஞ்சா, சின்னதா செஞ்சதுல நீ வெற்றி அடைஞ்சா அது மகிழ்ச்சி, தோல்வி அடைஞ்சா அது உனக்கு பயிற்சி, அதுல முயற்சி எடுக்கணும். அதே தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தீன்னா, அந்த பயிற்சியை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தீன்னா, அந்த முயற்சியை செஞ்சுக்கிட்டு இருந்தீன்னா அது உனக்கே வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஆக நம்மளுக்கு வரக்கூடிய துன்பங்களை கடவுளுடைய விதிமுறைகளா கட்டளைகளா நினைச்சுக்கிட்டு நம்ம ஒரு நல்ல பாதையில போனோம் அப்படின்னா, அது கத்துக் கொடுக்கக்கூடிய பாதைகள்ல போனோம் அப்படின்னா அதுவே நம்மளுக்கு சிறந்த ஆசானாக இருக்கும் அப்படின்னு சொல்லி, அதுவே நம்மளுக்கு சிறந்த ஆற்றலா சக்தியா மாறுங்கிறது பல தத்துவ ஞானிகளுடைய விளக்கங்கள். அது மட்டும் இல்லாம இழந்து போனதை ஒண்ணு தேடிக்கிட்டு நம்ம போய் இல்லாம, இழந்து போன ஒண்ண தேடிக்கிட்டு இல்லாம அது வேற எங்கேயாவது ஒரு இடத்துல வேறொரு நபர்கள் மத்தியில நம்மளுக்கு கிடைக்குங்கிற அந்த நம்பிக்கையை நோக்கி நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில கஷ்டம் வரும்போது, துயரம் வரும்போது பயணத்தை மேற்கொள்ளணும். தீர்மானம் எடுப்போம். என்னுடைய வாழ்க்கையில் வரும் துயரங்கள் அத்தனையிலையும் நான் நன்மைக்கு என்று எடுத்துக்கொள்வேன். ஜெபம். இயேசுவே, நீ செய்யும் அனைத்து காரியங்களும் என் நன்மைக்காகவே, என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய வாழ்க்கையின் தரத்தை உயர்த்துவதற்காகவே என்பதை நான் அறிந்து இனி செயல்பட அருள் தாரும். ஆமென்.